Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பட விமர்சனம் என்னன்னு பார்த்தோம்னா வில். ஆமாங்க, வில். இந்த மூவில சோனியா அகர்வால், விக்ராந்த், அலேக்கியா ராம்நாயுடு, படம் வேணுகுமார் இவங்கெல்லாம் அந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதையை நம்ம டீட்டெயில்ஸா பார்க்கலாம். படத்தோட ஸ்டார்டிங்ல இருந்து ஒரு காலேஜ் படிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய பொண்ணு ஒரு வயசான ஆளு கூட தொடர்பு வச்சிருக்கிற மாதிரியே காட்டுறாங்க. என்னடா அது கதை ஒரு மாதிரியா போகுது அப்படின்னு பார்க்கும்போது அதுதான் நடந்திருக்கவும் செய்யுது. கிளைமேக்ஸ்ல தெளிவா காட்டிட்டாங்க. அது எப்படி ஆச்சு, எப்படி இந்த அஃபெக்ஷன் வந்துச்சு அப்படின்னு போகும்போது நிறைய சீன்ஸ்ல ரொம்ப விளக்கமாவே காட்டியிருக்காரு. ஹீரோயினோட அப்பா வந்து ஒரு பண விஷயத்துல வந்து ஏமாந்துடுறாரு. அதனால இப்ப 7 லட்சம் வந்து திரும்ப கொடுக்கணும், இல்லைன்னா அவரை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கைது பண்ணி உள்ள வைக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகுது. அதை ஹீரோயின் வந்து ஏதோ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணி அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து அவங்க அப்பாவை காப்பாத்துறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆளு கூட இவங்க ரெண்டு பேரும் பழக ஆரம்பிச்சு ஏதோ வயசு வித்தியாசம் இல்லாத லவ் அப்படிங்கிற மாதிரி பழக ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ அந்த வயசான ஆளுக்கு ஃபேமிலி இருக்கும்ல, அங்கதான் கதையை வச்சிருக்காங்க. என்ன ஆச்சுன்னா அந்த வயசான ஆளு ஒரு நாள் இறந்துடுறாரு. ஊர்ல இருக்கக்கூடிய நிலத்தை எல்லாமே அவங்களோட பசங்க பேர்ல எழுதி வச்சிடுறாரு. அதே நேரத்துல சென்னையில இருக்கக்கூடிய ஏதோ ஒரு 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள பிளாட்டை தன்னோட பழக்கமான அந்த பொண்ணுக்கு எழுதி வச்சிடுறாரு. இப்போ அந்த இடத்த அந்த ஃபேமிலிக்காரங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபேக்கா ஒரு பெண்ணை ரெடி பண்ணி அவங்க தான் அது அப்படின்னு கோர்ட்ல ஆஜர்படுத்தி எல்லாமே பண்றாங்க. ஆனா சோனியா அகர்வாலுக்கு வந்து கொஞ்சம் டவுட்டாவே இருக்கு. அதை விசாரிக்கிறதுக்காண்டி விக்ராந்தை அனுப்புறாங்க. விக்ராந்த் போன இடத்துல எல்லாமே விசாரிச்சு உண்மையான அந்த பத்திரத்துக்கு உண்டான ஆளை கண்டுபிடிச்சிடறாரு. அதுதான் நம்ம ஹீரோயின். அவங்க வந்து கிளைமேக்ஸ்ல என்ன சொல்லுவாங்க, எனக்கு இந்த பத்திரம் வேண்டாம், அந்த பத்திரத்துல இருக்கக்கூடிய பேருக்கு உண்மையான ஆளு நான் தான் அப்படின்னு கோர்ட்ல வந்து சொல்றாங்க. சரி அப்படின்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு தான் எழுதி வச்சிருக்காங்க, நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லும் போது, இல்லை எனக்கு வேண்டாம், ஆனா அவருக்கு வந்து 2 பசங்க கிடையாது, மூணாவதா ஒரு பசங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி ட்விஸ்ட் வைக்கிறாங்க. அது அந்த ஹீரோயினுக்கும் அந்த வயசான ஆளுக்கும் பிறந்த குழந்தை தான். ஆனா ஹீரோயின் வந்து அதை கலைக்க பார்ப்பாங்க. அது கலைக்க கூடாது, நீ வந்து குழந்தைய பத்தி என்கிட்ட கொடு, எனக்கு வந்து இத்தனை வருஷம் ஆகியும் குழந்தை இல்லை அப்படின்னு அவங்க கூட ஒர்க் பண்றவங்க சொல்லி இவங்களும் ஒரு மனசோட அந்த குழந்தைய பெற்று கொடுத்துட்டு நார்மலாக யாருக்கும் தெரியாம வீட்டுக்கு வந்து அவங்க சொல்ற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு அவங்க லைஃப்பை பார்த்துட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா அந்த குழந்தைங்கிற விஷயத்தையும் லவ் அஃபெக்ஷன் அப்படிங்கிற விஷயத்தையும் எடுத்துக்கிட்டு நிறைய இடத்துல நிறைய ஸ்க்ரீன் பிளேல டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூல நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. இந்த படத்தை நீங்க ஒரு பாருங்க, கண்டிப்பா குடும்பத்தோட பார்க்கக்கூடிய படம் தான். நம்ம பிள்ளைங்களை நம்ம தான் பார்த்துக்கணும், எல்லா விஷயத்துலையும் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறத இந்த படம் வந்து எல்லாத்துக்குமே உணர்த்தும்னு நினைக்கிறேன். இதோட நான் அடுத்த விமர்சனத்துல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.